ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டாகவும் ஏதாவது ஒரு முறுக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான அரிசி முறுக்கு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த அரிசி முறுக்கு வந்து யார் வேணால் செய்யலாம். வெறும் ரெண்டு கப் அரிசி மாவு இருந்தால் போதும், ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அரிசி முறுக்கு செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். நம்ம கடையில் பேக்கெட்டில் இருக்கும்ல அந்த அரிசி மாவே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இடியாப்ப மாவு இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் நீங்கள் கூட வேணால் எள்ளு சேர்த்ததுனாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த வெரைட்டி எள்ளு வேணால் நீங்கள் சேர்த்துறனாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அரிசி மாவு கூட உப்பு மெயினாக எல்லா பக்கமும் கலந்துருக்கணும். அந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த எண்ணெய் ஊற்றுறங்காட்டிக்கு முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக ஸோ ஒரு மாதிரி பொறு பொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சேர்த்துட்டு இதை நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனில் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கிறங்காட்டிக்கு நீங்கள் கை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கைக்கு வந்து சூடு பிடிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா நாம்பி நாம்பி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த எண்ணெய் மாவோட எல்லா பகுதிக்கும் நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். நீங்கள் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கையில் அந்த மாவு எடுத்து நாம்புனீங்கன்னா அப்படியே அந்த மாவு இப்படி கொழுக்கட்டை பிடிச்ச மாதிரி அந்த பதத்தில் வந்து நிற்கணும். ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம் இந்த முறுக்கு செய்கிறதுக்கு. இந்த முறுக்கு வந்து நீங்கள் மாவு மட்டும் கரெக்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறது. இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் பெருசாக எதுவும் போடணுன்னு கூட அவசியம் இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா பைண்டிங் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்க போகிறோம். இப்போ நான் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு கப் தண்ணி வந்து தேவைப்படும். நீங்கள் தண்ணி சேர்த்து பிசையும் போது எப்போவுமே ஒரே டைமில் தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு பக்குவம் வந்து கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து அதிகமும் ஆகாது, அதே மாதிரி வந்து மாவோட பதமும் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு நல்லா அந்த மாவை வந்து இது பண்ணி விட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மூணு அச்சு இருக்கிற முறுக்கு பொடி எடுத்துட்டு அதோட உள்ள எல்லாமே வந்து நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படிங்கும்போது அந்த மாவு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் புளியும் போது. இப்போ இதில் ஒரு போர்ஷன் எடுத்துட்டு அந்த முறுக்கு பொடியை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள், அந்த மாவு வந்து ஈஸியாக வர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் இங்கே வந்து இந்த முறுக்கு புழிஞ்சு விடுறதுக்கு வாழை இலை யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி முறுக்கை வந்து புழிஞ்சு விட்டுட்டா எடுத்து போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி கரண்டி அந்த மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும் முறுக்கு வந்து. நீங்கள் வந்து கையில் போடுறதுக்கு உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குன்னா நல்லா நீளமான கரண்டி எடுத்து அதில் ஆயில் அப்ளை பண்ணி விட்டு நீங்கள் முறுக்கு பிழிஞ்சு விட்டுக்கோங்க.
இப்போது நல்லா எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ட்ராப் விட்டீங்கன்னா அது இமீடியட்டாக மேலே வர்ற மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம சுற்றி வச்சுருக்க முறுக்கெல்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். முறுக்கை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் நல்லா கரண்டி வச்சு திருப்பி விட்டுட்டு மறுபடியும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து அப்படியே போயிடணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருந்தால் தான் முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் வரும். ஸோ நீங்கள் இதில் எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் பட்டர் சேர்த்து யூஸ் பண்ணுறனால பண்ணலாம். பட்டருங்கும் போது ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் வந்து பட்டர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான். பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் வெளியே எடுத்துகிட்டு எண்ணெயெல்லாம் கம்ப்ளீட்டாக ட்ரை பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்ப சிம்பிளான அரிசி முறுக்கு வந்து ரெடி. ஸோ இந்த ரொம்ப டேஸ்டான சிம்பிளான அரிசி முறுக்கை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for watching. Take care. Bye bye.